Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பிரபா, எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவு எடுத்த? உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னால் தான் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறீங்க. அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுதான் எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து உடனே விஜய் வந்து, என்ன பிரபா, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த? உங்களை கேட்காம இப்படிப்பட்ட முடிவு எடுத்தது தப்புன்றது எனக்கு தெரியுதுதான். ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு சூர்யா மாமாவோட வாழ்க்கை ரொம்பவே முக்கியம். அதனால தான் நான் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பிரபா ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே அனாமிகா, அப்படின்னா நான் கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே மக வந்து, ஒன்றும் தேவையில்ல, என் தங்கச்சியோட வாழ்க்கையை அழிச்சு என்னுடைய புருஷன் வெளியே வரணுன்ற அவசியமே கிடையாது. நான் அவரை எப்படி வெளியே எடுத்துட்டு வரணுமோ நான் அந்த மாதிரி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட வந்து நான் பேசுறேன்னு சொல்லி மக அங்கிருந்து போனதும் உடனே அனாமிகா, அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்டம், நான் சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் கேட்கறத கேட்காதது உங்க இஷ்டம்னு சொல்லிட்டு அனாமிகாவும் அங்கிருந்து போறாங்க. உடனே விஜய், உன் காலில் விழுந்து கூட கேட்கிறேன், என் அண்ணாவோட நிலைமையை என்னால் பார்க்க முடியல, தயவு செஞ்சு அவரை வெளியேடுன்றாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன், என்னால் வெளியே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அனாமிகா பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.